NEET அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு ஆணி. நம்ம ஆல்ரெடி பல ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் வந்து நீட் வந்து ஏன் தேவையில்லை, நீட் வந்து ஒரு சமூக அநீதியை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக எக்ஸாமில் வந்து இவ்வளோ பெரிய மோசடியும் வெளியே வந்திருக்கு. இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் வந்து ரொம்ப மோசமாக டீக்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துக்கணும். ஒருவேளை டாப் லெவலில் நீட்டில் எக்ஸாம் நடத்தக்கூடியவங்க ஆர் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடியவர்கள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய எஜுகேஷன் செக்ரட்டரிலாம் ஒருவேளை இந்த ஸ்கேமில் இன்வால்வ்டாக இல்லைன்னு எடுச்சு ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு இல்லைன்னா அவங்க இந்த மார்க்கை பார்க்குறாங்கல்ல, இந்த இவ்வளவு இப்படி வாங்கியிருக்கிறாங்க, அப்போ இம்மீடியட்டாக அவங்களுக்கு சந்தேகம் எழுந்திருக்கணும்ல. ஒரே சென்டர்லேருந்து அடுத்தடுத்து பக்கத்து பக்கத்து ரோல் நம்பர்லேருந்து ஹரியானாவில் ஒரு சென்டர்லேருந்து நிறைய பசங்க குவாலிஃபை ஆனது.
குறிப்பிட்ட குவாலிஃபைட் ஆகிறாங்க.
அப்போ இதெல்லாம் வந்து அந்த எஜுகேஷன் செக்ரட்டரிக்கோ மற்றவர்களுக்கோ தெரியாதா?
இவ்வளோ ஃபோர்ஜரி வேலை நடந்திருக்கு, அப்பட்டமா தெரியுது மோசடி நடந்திருக்கு அப்படின்றது. இந்த விவகாரத்துல வந்து வெறும் இந்த நூத்தி பத்து மாணவர்களை மட்டுமே வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு போறது அப்படின்றது சரியானது.
ஹை லெவலில் இருக்கக்கூடியவர்களும் இந்த ஸ்கேமில் இன்வால்வ்டாக இருக்கிறாங்கிறத தானே இது காண்பிக்குது. அந்த மோசடி எங்கேயாவது வெளியே வந்தால் பெரிய பிரச்சனையாயிருங்கிறதுக்காக பதினாலாம் ஜூன் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ண வேண்டிய ரிசல்ட்டை நீங்கள் ஜூன் நாலாம் தேதியே ரிலீஸ் பண்ணி எலெக்ஷனோட எலெக்ஷனை எப்படியாவது மூடி மறைச்சிடலான்னு ஒரு எஜுகேஷன் செக்ரட்டரி ஹையர் லெவலில் நினைக்கிறாருன்னா நீங்கள் அவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கும்?
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் Arappor இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நாடு முழுக்க பெரிய அதிர்வலையை சமீபத்தில் அந்த NEET தேர்வு விவகாரத்தில் எழும்புனுச்சு. ஏன்னா NEET தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஒருமித்த குரலாக NEET தேர்வுக்கு எதிரான குரல் அப்படின்றது தான் அங்கே பெரும்பான்மை. ஏன்னா ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சிகளும் சரி NEET தேர்வு வேண்டாம் அப்படின்றது தான் அவங்களுடைய பிரதான கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் NEET தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையும் இப்போ இருக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டரும் அப்படிதான் இருக்கு. ஆனால் இதுல வந்து இந்த NEET தேர்விலே மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, மோசடி நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழு நபர்கள் ஒரே மாதிரியான முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க, செவன் டுவெண்ட்டி மார்க்ஸ் ஒரே மாதிரி பெற்றிருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து பல பேர் வந்து டுவெல்த்தில் ஃபெயில் ஆனவங்க கூட இதில் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. இதை தாண்டி வினாத்தாள்கள் கசிய விட கசிய விடப்பட்டிருக்கு. அதை அதை தொடர்ந்து விடைத்தாள்களுடைய பிடிஎஃப் ஃபைல் வந்து ஒவ்வொரு மா மாணவர்களுக்கும் சப்ளை செய்யப்பட்டிருக்கு. இதில் நூற்றி பத்து மாணவர்கள் வந்து டிஸ்குவாலிஃபை முதற்கட்டமாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கை சிபிஐ இப்போ எடுத்திருக்கிறாங்க. இந்த விவகாரம் நாடு முழுக்க பூதாகரமாகி குறிப்பாக பீகார்லையும் குஜராத்லையும் தான் இந்த டிஸ்குவாலிஃபை ஆன மாணவர்கள் இருக்கிறாங்க பெரும்பாலும். இது அங்கேயும் வந்து எதிர்ப்புகள் அதிகமாகிட்டு இருக்கு, மாணவர்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த மோசடியை எப்படி பார்க்குறீங்க?
நீட் அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒரு தேவையில்லாத ஒரு ஆணி. நம்ம ஆல்ரெடி பல ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் வந்து நீட் வந்து ஏன் தேவையில்லை, நீட் வந்து ஒரு சமூக அநீதியை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூக அநீதி, ஏற்கனவே ஏழ்மையில் இருக்கக்கூடிய மாணவர்களோ அரசாங்க மாணவர்களோ அவ்வளவு எளிதாக உள்ளே போகக்கூடிய ஒரு சூழ்நிலையோ ஒரு ஒரு கல்வி த உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது குவாலிட்டியோ வந்து இல்லை. ஆனால் அப்படி அதை தாண்டி ஓரளவுக்கு வந்து முன்னாடி இருந்த சிஸ்டமில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. அந்த பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ கஷ்டப்பட்டு படித்து அவங்க அவ்வளோ மார்க்கு ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கினாங்கன்னா அவர்களால் அட்லீஸ்ட் சேர முடியும் அப்படின்ற ஒரு நிலையாவது இருந்தது.
கட் ஆஃப் மார்க் பெற
ஆனால் நீட் அப்படிங்கிறது ஏற்கனவே அன்ஈக்குவலாக இருந்த ஒரு சிஸ்டத்தை மேலும் மிகப்பெரிய அளவில் அன்ஈக்குவலாக ஆக்குவதற்கான ஒரு வழியை தான் ஏற்படுத்திச்சு அப்படிங்கிறது பார்க்கலாம். ஏன்னா அந்த ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களால் அது இந்த அளவுக்கு கோச்சிங்கோ இந்த கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்து ஒரு எக்ஸாம் அப்பியர் ஆகிறதோ முடியாத ஒன்று, தேவையில்லாத ஒன்று. அப்போது நீங்கள் வந்து அவர்கள் அவங்களுடைய என்ன ஒரு பேட்டர்னில் இது பண்ணிட்டு வராங்களோ அதில் தான் வந்து ஒரு சிஸ்டம் இன்றைக்கி இருக்குது. அந்த சிஸ்டம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு பார்க்கணுமே தவிர இன்னும் மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வழியாக இருக்கக்கூடாது. அதில் இப்போ எக்ஸாமில் வந்து இவ்வளோ பெரிய மோசடியும் வெளியே வந்திருக்கும் போது, ஸோ இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கில் வந்து ஆர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் வந்து ரொம்ப மோசமாக டீக்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனாக அது எவ்வளவு டீக்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது கண்கூடாக. நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் எடுத்துக்கோங்க, இடி எடுத்துக்கோங்க, சிபிஐ எடுத்துக்கோங்க, ஐடி எடுத்துக்கோங்க, எந்த இன்ஸ்டிடியூஷனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அப்போது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அந்த சிலபஸ்லேருந்து எப்படியெல்லாம் இருக்கிறத நீக்கலாம், பாடத்திட்டங்கள் முன்னாடி இருந்ததை, இதில் தான் அவங்க கவனம் இருக்குது. உண்மையிலே இப்போ இந்த நீட் எக்ஸாமை நடத்தியிருக்கிறாங்கன்னா கூட அவ்வளவு இப்போ என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் வெளியே வந்திருக்கு பாருங்கள். கடந்த ஆண்டு வரைக்கும் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் தான் செவன் டுவெண்ட்டி வாங்கக்கூடியது, திடீர்னு அறுபத்தேழு பேர் வாங்குறாங்க. இது வந்து உங்களுக்கு எனக்கு இல்லை, அவங்களுக்கே ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணியிருக்கோம். ஒருவேளை டாப் லெவலில் நீட்டில் எக்ஸாம் நடத்தக்கூடியவங்க ஆர் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடியவர்கள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய எஜுகேஷன் செக்ரட்டரிலாம் ஒருவேளை இந்த ஸ்கேமில் இன்வால்வ்டாக இல்லைன்னு நடிச்சுப்போம் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு. இல்லைன்னா அவங்க இந்த மார்க்கை பார்க்குறாங்கல்ல, இந்த இவ்வளவு இப்படி வாங்கியிருக்கிறாங்க, அப்போ இமீடியட்டாக அவங்களுக்கு சந்தேகம் எழுந்திருக்கணும்ல. இமீடியட்டாக அவங்க அவங்க வெளியே கொண்டு வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும்ல ரிசல்ட் என்னன்னு. அப்போ அவங்களுக்கு வந்து இதில் வந்து பேட்டர்ன்லேயே ஒரு பெரிய மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. கிரேஸ் மார்க்குன்ற பேரில் செவன் சிக்ஸ்டீன் தான் possibility, seven eighteen seven eighteen வாங்குறாங்க. அறுபது மார்க்குக்கு மேலாம் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கிரேஸ் மார்க் போட்டிருக்கிறதெல்லாம் சொன்னாங்க கோர்ட்டில் வந்து. அப்போ அந்த அளவிற்கு நடந்திருக்கே, அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடியாக இருக்க முடியுங்கிறத பார்த்துருக்கணும். அப்போ ஒரே சென்டர்லேருந்து அடுத்தடுத்து பக்கத்து பக்கத்து ரோல் நம்பர்லேருந்து ஹரியானாவில் ஒரு சென்டர்லேருந்து நிறைய பசங்க குவாலிஃபை ஆனது.
குறிப்பிட்ட குவாலிஃபைட் ஆகிறாங்க.
அப்போ இதெல்லாம் வந்து அந்த எஜுகேஷன் செக்ரட்டரிக்கோ மற்றவர்களுக்கோ தெரியாதா? அந்த எக்ஸாம் நடத்துகிறவங்களுக்கு தெரியாதா? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க இது பண்ணுறாங்கன்னா, அப்போ அவங்க அவங்களும் அந்த விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் இன்வால்வ்டாக இருக்கிறாங்க. ஹை லெவலில் இருக்கக்கூடியவர்களும் இந்த ஸ்கேமில் இன்வால்வ்டாக இருக்கிறாங்கங்கிறத தானே இது காண்பிக்குது.
இல்லை, வெறும் ஆறு நபர்கள் மட்டும் கைது செய்யப்பட்டாங்க. அது கைது செய்யப்பட்ட நபர்கள் வந்து இந்த வினாத்தால கசிய விட்ட நபர்கள் தான்.
இல்லை, இது வினாத்தாள் கசிய விட்டது மட்டும் இல்லை, இது முன்னாடி வினாத்தாள் போயிருக்குங்கிறது ஒன்று.
ஆனா இதை தாண்டி
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து அவர்களை வந்து ஒருவேளை ஆன்சர் தரணும்னா அதை பிளாங்காக விட்டு வைங்க. ஸோ அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் இன்னும் நடக்கலை. நீங்கள் அது நடந்தால் தான் பிளாங்காக விட்டு வச்சு அவங்க போய் ஃபில் பண்ணிருக்கிறாங்க, எதெல்லாம் ஃபில் பண்ணியிருக்கிறாங்கங்கிறத அந்த விஷயங்கள் இன்னும் வெளியே வரலை. ஸோ இந்த மாதிரி பல விதமான மோசடிகள் இதில் நடந்திருக்கிறதா தெரியுது. ஸோ இப்போதைக்கு குஜராத்லேருந்து ஒரு கேஸு, ராஜஸ்தானில் மூணு கேஸு, பீகாரில் ஒரு கேஸு, சிபிஐ எடுத்திருக்கிறாங்க, அஞ்சு கேஸ் எடுத்திருக்கிறாங்க கையில் அப்படின்னு சொல்லி நியூஸில் வந்திருக்கு. பட்டு இது அதையும் இன்னும் பெருசாக வெடிக்கும். இப்போ நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட எழுநூறு நபர்களுக்கு இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்திருக்கு, எழுநூறு பேருக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் லீக்கை போயிருக்கும் அப்படின்னு என்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் எழுநூறு பேருக்கு லீக் ஆகி போயிருந்ததுன்னா கிட்டத்தட்ட டாப் let's say ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேரில் நீங்கள் எவ்வளோ நபர்கள் இப்போ எழுநூறு எழுநூற்றம்பது பேர் இப்படி இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் கிடச்சி இது பண்ணவங்களாக இருந்தாங்கன்னா, அப்போ உண்மையிலேயே நன்றாக படித்து கஷ்டப்பட்டு இதுக்கு வந்து வாங்கணும்னு சொல்லி படித்தவங்கெல்லாம் அவர்கள் நினைச்ச காலேஜ் கிடைக்காது இன்றைக்கி. இப்போ இதில் வந்து இன்ஜஸ்டிஸ் நடந்துருச்சு, அந்த இன்ஜஸ்டிஸ் சரி பண்ணப்படவும் இல்லை. இப்போ அந்த இன்ஜஸ்டிஸோடையே நம்ம வந்து அந்த அநீதியோடையே நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கிறது தான் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா சார், இப்போ இந்த மா இந்த இவ்வளோ ஃபோர்ஜரி வேலை நடந்திருக்கு, அப்பட்டமா தெரியுது மோசடி நடந்திருக்கு அப்படின்றது. இந்த விவகாரத்துல வந்து வெறும் இந்த நூத்தி பத்து மாணவர்களை மட்டுமே வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு போறது அப்படின்றது சரியானதா? ஏன்னா இது ஒட்டுமொத்தமா தேர்வே ரத்து பண்ணாதான் சரியானது, மீண்டும் தேர்வு நடத்தணும் அப்படின்றதுதான் பிரதானமா கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ இந்த முறையை வந்து சிஸ்டமே இங்கே கொலாப்ஸ் ஆகும்போது நீங்கள் வைக்கக்கூடிய அந்த சந்தேகமும் வந்து வலுவாகிற மாதிரி இருக்கு. ஏன்னா மேல் மட்டத்துல இருந்து
சரி, இதில் அஃப்கோர்ஸ் இவங்க அரசாங்கம் வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக ஒரு ஃபீட்பேக் கேட்டு இதை பண்ணணும். இதர் அவங்க கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப வைங்கன்னு சொன்னாங்கன்னா அரசாங்கம் அதை பண்ணணும். ஆர் அரசாங்கத்தினால யாருக்கெல்லாம் லீக் ஆச்சோ அவங்க எல்லாரையும் கண்டுபிடிச்சி டிஸ்குவாலிஃபை பண்ண முடியணும். அப்போ தான் மிச்சவங்களுக்கு வந்து அந்த ரேங்க் வந்து மேலே வரும், தவறு செய்யாதவர்களுக்கு வந்து அவங்களுக்கு மேலே வரும். அப்போது இது இரண்டும் இல்லாத ஒரு தீர்வு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அநீதியாகத்தான் முடியும். அண்டு இந்த சி நீங்கள் சென்ட்ரலைஸ் மேலும் மேலும் சென்ட்ரலைஸ் பண்ணிட்டு போகிறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் இது. நாடு பூராவும் ஒரே எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற போது எங்கே எங்கே லீக் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எனிவே கொஸ்டின் பேப்பரை நீங்கள் முன்னாடி நாளோ இல்லை அந்த இதுக்கு முன்னாடியோ நீங்கள் அனுப்பி ஆகணும் எல்லாருக்கும், இல்லையா? ஸோ நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க குவாலிட்டியை? அப்போ இது வந்து ஒரு பிரச்சனை. இது இந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி வந்து நிறைய டீசென்ட்ரலைசேஷன் பற்றி பேசுகிறோம், பல விஷயங்கள் பற்றி பேசுகிறோம். எல்லாம் ஒன்றாக நாங்கள் வந்து அது அட்லீஸ்ட் அந்த நடத்துறதுக்கான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்லாவது அரசாங்கத்துக்கு இருக்கணும். அதுவும் கிடையாது. அந்த மோசடி எங்கேயாவது வெளியே வந்தால் பெரிய பிரச்சனையாயிருங்கிறதுக்காக பதினாலாம் ஜூன் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ண வேண்டிய ரிசல்ட்டை நீங்கள் ஜூன் நாலாம் தேதியே ரிலீஸ் பண்ணி எலெக்ஷனோட எலெக்ஷனை எப்படியாவது மூடி மறைச்சிடலான்னு ஒரு எஜுகேஷன் செக்ரட்டரி ஹையர் லெவலில் நினைக்கிறாருன்னா நீங்கள் அவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? அதுபோல் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் மேலேயும் சீனியர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சீனியர் எஜுகேஷன் அஃபீஷியல்ஸ் மேலேயும் என்ன என்ன எடுக்கப்பட்டது இதுவரை? அப்போ அவங்க மேலே எடுக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த பொலிட்டிஷியன்ஸ்க்கு தெரியாமல் இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய எஜுகேஷன் மினிஸ்டருக்கு தெரியாமலாம் இதெல்லாம் நடக்குது. இது என்ன நீங்கள் இது வந்து கமிஷன் மட்டும் கிடையாது, ஒமிஷனும் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது வந்து மாணவர்களுடைய ஒரு என்டையர் ஃப்யூச்சரை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அண்டு நீங்கள் மீண்டும் மீண்டும் இன்றைக்கி கல்விங்கிறது ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு எட்டாக்கனியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் இது போன்று மோடி மோடிக்கு அக்கௌண்டபிலிட்டி எங்கே இருக்கணும்னு கேட்டிங்கன்னா மோடி கிட்ட தான் இருக்கணும். மோடி தான் இதுக்கு பொறுப்பு. அப்போ எலெக்ஷன் நடந்தது இது நடந்ததுன்னு நீங்கள் வந்து காரணம் சொல்ல முடியாது. எங்கே போச்சு உங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன்?
சார், இப்போ இந்த விவகாரத்தில் வந்து தமிழ்நாட்டில் எப்போதுமே எதிர்ப்பு கிளங்கும் அப்படின்றத நான் முன் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசோ அல்லது வந்து க இது இந்த விவகாரத்தை பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகிற ஒரு விவகாரத்தை வந்து இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளோ அல்லது வந்து சட்டமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ பெரிய அளவில் இதை கையில் எடுக்கலை. ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இதற்கு ஏற்கனவே வந்து நம்ம பேசுறது இதில் தகுதி வாய்ந்த மாணவர்கள் இங்கே வந்து மா டாக்டருக்கு படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. ஒரு பக்கம் ஏழை மாணவர்கள் அதில் முற்றிலுமாக புறக்கணிக்கப்படுறாங்க. காசு இருந்தும் நல்ல மதிப்பெண் எடுத்தவர்கள் கூட இங்கே சீட்டு பல இடங்கள்ல கிடைக்காம போனதெல்லாம் கடந்த காலங்களில் நம்மளாம் பார்க்க முடிஞ்சுது. இப்போ இதில் வந்து பெரிய அளவில் இங்கே தமிழ்நாடு அரசு வந்து இந்த விஷயத்தை வந்து சீரியஸாக புரிஞ்சு புரிஞ்சிக்காம இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
புரிஞ்சுக்காம இருக்காங்களான்னு தெரியல எனக்கு. வந்து இப்போ அவங்க எலெக்ஷன் மோடில் இருக்கிறாங்க. எலெக்ஷன் ஜெயிச்சிட்டோம், கொண்டாடணும், ஊருக்கு ஊர் நம்ம வந்து விழா வச்சு நாற்பதுக்கு நாற்பது எடுத்ததை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு கொண்டாட்ட மூ மூடில் இருக்கிறாங்க. இப்போ அவர்கள் வந்து மக்களை பற்றி சிந்திப்பதற்கு இப்போ தயாராக இல்லை. சும்மா போய் தயாநிதி மாறன் அங்கே போய் பார்லிமெண்ட்டில் போய் ஓத்து எடுக்கும்போது பேன் நீட்னு சொல்லிட்டா பேன் ஆகிடாது. நீங்கள் வந்து அதுக்கான ஸ்டெப்ஸு என்ன எடுக்கிறீங்க, எவ்வளவு அழுத்தம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் அங்கங்கே மாணவர்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க. இவங்க இங்கே எடுத்த மாதிரி தெரில ஒன்று. ரெண்டாவது, சி நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து கல்வி அப்படின்னு எடுத்தீங்கன்னா கல்வி இன்னைக்கு ஒரு எட்டாக்கனியாக ஏழ்மையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருக்குது. அது நீட்னாலும் இருக்குது, நீட்டு இல்லாமலும் பல பிரச்சனைகள் வந்து கல்வியில் இருக்குது. நீங்கள் அதை பற்றிலாம் இவங்க ஒன்றும் வரி பண்ணுற மாதிரியே தெரியல. இவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு கூட இவர்கள் வரி பண்ணுற மாதிரி தெரியல. அப்போது குவாலிட்டி அப்படிங்கிறது நீங்கள் இன்றைக்கி ஒரு ஐந்தாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவனால் ஒரு கதை, தமிழில் இருக்கக்கூடிய கதையை கூட இரண்டாவதில் படித்து சரளமாக படிக்க வேண்டிய கதையை கூட படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு ஒரு மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் ஐந்தாவதில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பண்ண முடியல. சப்ராக்ஷனே வந்து மூன்றாவதுலேருந்து ஐந்தாவது படிக்கக்கூடிய மாணவர்களால் பல பேர்னால பண்ண முடியல. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலை ரொம்ப ஏ சின்ன விஷயந்தான். அந்த இடத்துல ஃபார்ம் ஆகிற ஒரு லேர்னிங் கேப் வந்து வளர வளர மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பாக மாறும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து அரசாங்க பள்ளிகளுடைய தரத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் கவனம் செலுத்த வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய வேலை. என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஸ்கூலை மூடிட்டு கம் கம்யூனிட்டி ஹால் கட்டுறாங்க. இங்கே நீங்கள் சேப்பாக்கில் பார்த்துருக்கீங்க, அது ஒரு போராட்டம் செஞ்சு ஒரு பெரிய மிக அளவில் அழுத்தம் கொடுத்து தான் அதை ஏன் நிப்பாட்ட முடியுது? ஏன் இவங்களுக்கு தெரியாத ஆட்சியாளர்களுக்கு ஒரு ஒரு பசங்களை வந்து நான் கட்டடம் இந்த மாதிரி இடிஞ்சிருக்கு, இந்த மாதிரி ரொம்ப மோசமாக இருக்குது, நீங்கள் வெளியே போங்க, பக்கத்து ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு நல்ல ஸ்கூலை கட்டி கொடுத்து நீங்கள் திரும்ப வாங்கன்னு சொல்லி வெளியே அனுப்பிட்டு, வெளியே போனதுக்கப்புறம் டெமாலிஷும் பண்ணிவிட்டு அப்புறமா நான் ஒரு கம்யூனிட்டி ஹால் கட்டுறேன்னு நீங்களே, அதுவும் உதயநிதியுடைய தொகுதியில் சேப்பாக்கில், இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயம். அப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த அக்கறை எங்கே இருக்குது? அதற்கப்புறம் அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறம் ஓகே, அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்கூல் கட்டுறோன்னு சொல்லி கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் இது எல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் வந்து ரொம்ப சின்சியராக பார்க்க வேண்டிய ஒரு அமைச்சர் தேவை, சின்சியராக ம மக்களுடைய கல்விகளுக்காக வேலை செய்ய வேண்டிய ஒரு அரசாங்கம் தேவை.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய சேனலுக்கு நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.